நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் திமுக கூட்டணி கட்சிகள் 40க்கு 40 அப்படின்னு 40 தொகுதிகளையும் அவங்க சொன்ன மாதிரியே ஜெயிச்சு ஒரு இமாலய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி மத்தியிலையும் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்க போகிறாங்க, அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்க இருக்காரு. இந்த ஒரு 2024ஆம் ஆண்டிற்கான மக்களவைத் தேர்தல் ரொம்ப முக்கியமாகவே பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா மூன்றாவது முறையாக பிஜேபி கூட்டணி கட்சி தலைமையில் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக பதவி ஏற்றுவாரா, இல்லாட்டி மக்கள் ஒரு மாற்று விரும்பி ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸ் கட்சி சார்பாக பிரதமராக பதவி ஏற்பாரா அப்படின்ட்டு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் இந்த ஒரு தேர்தலில் இருந்தது. பட் இந்த தேர்தல் ரிசல்ட்டுகளும் மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத ரொம்பவே வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. குறிப்பாக அது மத்தியில் எதிர்வச்ச மாதிரியே மாநிலங்கள்லையும் எதிர்வச்சிருக்கு. குறிப்பாக மாநில கட்சிகளுடைய வாக்கு பெர்சன்டேஜ், அதாவது 2019 மக்களவைத் தேர்தலில் ஒரு ஒரு கட்சிகளும் என்னென்ன வாக்கு பர்சன்டேஜ் வாங்கியிருந்தாங்களோ அதை விட கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் எல்லா கட்சிகளுக்குமே நடந்திருக்கு. குறிப்பாக தமிழகத்தில் 40 தொகுதிகளையும் ஜெயிச்சிருக்கக்கூடிய திமுக கட்சிக்கு அந்த ஒரு இறக்கம் ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்த நடந்து முடிஞ்ச தேர்தலில் வந்து 28 தொகுதிகளில் அதிமுக ரெண்டாவது இடத்துலையும் 11 இடத்துல பிஜேபி மூன்றாவது இடமும் வந்திருக்காங்க. ஸோ இதுவே பிஜேபி கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியாக பார்க்கப்படுது. முதல்ல திமுக கட்சியை நாம் எடுத்துக்கோம். திமுக வந்து 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் 33.53% வாக்கு சதவீதம் அவங்க வாங்கியிருந்தாங்க. ஸோ அதை விட இந்த ஒரு தேர்தலில் கொஞ்சம் அதிகமாகவே வாங்குவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருந்தது. குறிப்பாக முதல்வராக திமுக கட்சியை சார்ந்த ஸ்டாலின் அவர்களும் இந்த முறை பதவி ஏற்றிருந்தார். ஸோ ஸ்டாலின் அவர்கள் பதவி ஏற்ற பிறகு வரக்கூடிய முதல் மக்களவை தேர்தல் அப்படிங்கிறதுனால ஸோ அதை விட இப்போ கொஞ்சம் கூடிரும் அப்படின்லாம் எதிர்பார்க்கப்பட்டது. பட் அவங்க சொன்ன மாதிரி 40-40 அந்த இலக்கில் ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் ஓட் பர்சன்டேஜ் வந்து கொஞ்சம் குறைதான் செஞ்சிருக்கு. இந்த தடவை 26.93% வாக்குகள் தான் திமுக கூட்டணி கட்சிக்கு கிடைச்சிருக்கு. பொதுவாக இதுக்கான காரணங்கள் வந்து கொஞ்சம் அரசாங்கம் வந்து அரசு ஊழியர்களுக்கு கொஞ்சம் கெடுபிடி கொடுக்கறது அப்படின்ட்டு நிறைய காரணங்கள் சொல்லப்படுது. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம அதிமுக பக்கம் வந்தோம் அப்படின்னா அதிமுகவுடைய ஓட் பர்சன்டேஜ் போன முறையை விட, அதாவது 2019 நடந்த மக்களவை தேர்தலை விட இந்த முறை கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அதிமுக 19.39% வாக்குகள் அவங்க வாங்கியிருந்தாங்க. ஆனால் இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் அவங்களுடைய வாக்கு சதவீதம் கொஞ்சம் உயர்ந்திருக்கு. 20.46% அவங்க இப்போ வாங்கியிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு தேர்தல் அதிமுக கட்சிக்கு ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். காரணம், இப்போ இந்த முறை அவங்க பிஜேபி கூட கூட்டணி வைப்பாங்களா இல்லையான்னு ஒரு மிகப்பெரிய இழுபறியாக அங்கே நடந்துருந்தது. கடைசியில் கூட்டணி வைக்கல. கடைசியாக தேமுதிக கூடவும் எஸ்டிபிஐ கட்சி கூட தான் கூட்டணி வச்சு அவங்க இந்த தேர்தலை சந்திச்சாங்க. பட் போன முறை வாங்கினதை விட இந்த முறை அவங்களுக்கு கொஞ்சம் ஓட் பர்சன்டேஜ் அதிகரிச்சிருக்கு. ஆனால் ஒரு தொகுதியில் கூட அதிமுக கூட்டணி ஜெயிக்கலை அப்படிங்கிறது அவங்களுடைய தொண்டர்கள் மத்தியில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளும் ஓபிஎஸ், சசிகலா, இபிஎஸ் எல்லாரும் ஒன்று சேரணும், கட்சி ஒற்றை தலைமை கீழே வரணும் அப்படின்ட்டு பல பிரச்சனைகள் திரும்பவும் கட்சிக்குள்ளே ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. பட் அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பக்கம் தேமுதிக கட்சியை நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா 2019ஆம் ஆண்டு 0.43% வாக்குகள் தான் வாங்கியிருந்தாங்க. ரொம்பவும் குறைவான வாக்கு அது அவங்க வாங்கியிருந்ததுலேயே. ஏன்னா அப்போ தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் உடல்நல குறைவால் வீட்டில் தான் இருந்தார். பெரிய அளவில் அவங்களால பிரச்சாரம் பண்ண முடியலை. கட்சியே கொஞ்சம் சரிவில் தான் போயிட்டு இருந்தது. அதுக்கு பிறகு தான் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் விஜயகாந்த் அவர்கள் உடல்நல குறைவால் காலமானார். ஸோ அவர் இறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு வாரத்திலேயே அவங்க கட்சி சார்பாக ஒரு சின்ன மீட்டிங் வச்சு அதில் பொதுச் செயலாளராக பிரேமலதா விஜயகாந்தை அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கு பிறகு தான் இந்த ஒரு தேர்தல், அதாவது விஜயகாந்த் அவர்கள் இறந்த பிறகு நடக்கக்கூடிய முதல் மக்களவை தேர்தல் இதுதான் அப்படிங்கிறதுனால தேமுதிக கட்சிக்கு ஒரு முக்கியமான எலெக்ஷனாக பார்க்கப்பட்டது. குறிப்பாக விஜயகாந்த் அவர்கள் இறந்துட்டார், ஸோ அவருக்கான ஓட்டுகள், அந்த அனுதாப ஓட்டுகள் அப்படிலாம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஸோ அது மாதிரியே கடைசி வரைக்கும் அவருடைய மகனான விஜய் பிரபாகரன் அவர்கள் விருதுநகர் தொகுதியில் போட்டிட்டார். கடைசி கட்டம் வர அவருக்கும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மாணிக்கம் தாகூருக்கும் ஒரு இழுபறி வாங்கிட்டு இருந்தது. ஒரு 4000 வாக்குகள் வித்தியாசத்தெல்லாம் கடைசியில் விஜய் பிரபாகரன் தோத்துருந்தார். பட் அவங்க தோத்திருந்தாலும் அவங்களுடைய ஓட்டு வங்கி கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. 0.43 இருந்தது 2019. ஆனால் இப்போ 2024 2.59% அவங்களுடைய வாக்கு வங்கிகளும் அதிகரிச்சிருக்கு. இந்த ஒரு தேர்தல் அதிமுக, திமுக போன்ற கட்சிகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே அளவுக்கு பாஜகவுக்கும் இந்த ஒரு தேர்தல் ரொம்பவும் மிக முக்கியமாக பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா தொடர்ந்து இந்தியா முழுக்க பிஜேபியினுடைய ஆட்சி ஒரு ஒரு மாநிலத்திலையும் வந்துட்டு இருக்கும்போது தமிழகத்திலையும் பிஜேபி கால் ஊன்றியே தீரும், தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்ட்டு பாஜகவினர் வந்து ரொம்பவும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் தலைவரான பிறகு வரக்கூடிய முதல் மக்களவை தேர்தல் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு தேர்தல் அவருக்கும் ஒரு கொஞ்ச நெருக்கடியை கொடுத்தது. குறிப்பாக அவருடைய பிரச்சாரம் வந்து மிகப்பெரிய அளவில் இருந்தது. நடைபயணம் போனார். பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு பலமுறை வந்து அந்த கட்சிக்காக பிரச்சாரம் பண்ணாங்க. ஸோ பாஜகவினர் தமிழ்நாட்டில் இந்த மக்களவைத் தேர்தலில் கண்டிப்பாக ஒரு 2-3 ஜெயிச்சிருவாங்க அப்படின்ட்டு பலரும் கருத்து கணிப்புகள்லாம் வெளியிட்டிருந்தாங்க. குறிப்பாக அதிமுக கூட்டணி வேணாம் அப்படின்னு அதிலிருந்து வெளியேறி ஐஜேகே, பாமக போன்ற கட்சிகளோட கூட்டணி வச்சு இந்த ஒரு தேர்தலை பாஜக சந்திச்சாங்க. அதே மாதிரி பாஜக கூட்டணி ஒரு 11 இடங்களில் இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. இது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக பாஜகவினரால் பார்க்கப்படுது. ஏன்னா அவங்களுடைய 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் அவங்க வாங்கின ஓட் பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.64% தான். ஸோ இந்த முறை 2024 மக்களவைத் தேர்தலில் அது அப்படியே ட்ரிபிளாக மாறி இருக்கு. 11.24% அவங்க ஓட் பர்சன்டேஜ் இந்த ஒரு தேர்தலில் வாங்கியிருக்காங்க. இது பாஜகவினரால் கொஞ்சம் கொண்டாடப்படுது. ஏன்னா தமிழ்நாட்டில் தாமரை மலரவே மலராது, பாஜகவுக்கு யாருமே ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ட்டு பலரும் கருத்துக்கள் சொல்லிட்டு இருந்த நிலையில் அவங்களுடைய இந்த ஓட் பர்சன்டேஜ் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல தலைவர்கள், பிரதமர் மோடியிலேருந்து ஜேபி நட்டா, ஸ்மிருதி இரானி உள்ளிட்ட பல பிஜேபி தலைவர்கள் தமிழ்நாட்டில் வந்து தங்களுடைய பிரச்சாரங்களை பண்ணிட்டு இருந்தாங்க. குறிப்பாக பாமக அந்த கட்சியோட கூட்டணியில் இருந்தாங்க. கடைசி வரை தருமபுரி தொகுதியில் ஒரு கொஞ்சம் இழுபறியாகவே போயிட்டு இருந்தது. சௌமியா அன்புமணி கொஞ்சம் லீட்லிங் வந்திருந்தாங்க. அதுக்கு பிறகு தான் அது dmk கூட்டணிக்கும் அதுவும் போச்சு. ஸோ இந்த ஒரு கான்ஃபிடென்ட்டோட தான் அவங்க 2026 சட்டமன்ற தேர்தலையும் சந்திக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு தகவல்களும் வெளியாகிட்டு இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் தாமரை மலரவே மலராது அப்படின்ட்டு பல கருத்து கணிப்பு வந்துட்டு நிலையில் இந்த ஒரு வாக்கு வங்கி வந்து அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு முறையும் நாம் தமிழர் கட்சி சீமான் தலைமையில் எந்த ஒரு கட்சியிலையும் கூட்டணி இல்லாமல் தான் தேர்தல் சந்திச்சுட்டு இருக்காங்க. அது சட்டமன்ற தேர்தலாகட்டும், மக்களவை தேர்தலாகட்டும், இந்த முறையும் அவங்க தனிச்சு தான் போட்டிட்டாங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு நல்லா படித்த இந்த மாதிரி எல்லாருக்கும் இளைஞர்களாக தான் கேண்டிடேட்டாக அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய வாக்கு வங்கி இந்த தடவை ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாகவும் சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சி இப்போ இந்திய தேர்தலால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அவங்க வாங்கின ஓட் பர்சன்டேஜ் வந்து வெறும் 3.9% தான். ஆனால் இப்போ நடைபெற்றிருக்கிற இந்த மக்களவை தேர்தலில் அவங்க வாங்கின ஓட் பர்சன்டேஜ் 8.19%. பொதுவாக அதாவது ஒரு கட்சி வந்து தேசிய கட்சியாக்கப்படணும், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வரணும் அப்படின்னா அதுக்கு சில நடைமுறைகள் வச்சுருக்காங்க. ஸோ அதில் ஒரு ரூல் தான் அந்த கட்சி வந்து ஒரு தேர்தலில் 8%க்கும் அதிகமான வாக்குகள் வாங்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த ஒரு விஷயத்தை இந்த ஒரு தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினர் சாதிச்சு காமிச்சிருக்காங்க. குறிப்பாக பலரையும் ஆச்சரியப்படுத்தின விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு 5 தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சியினர் 3வது இடத்துக்கு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தனித்தனியாக கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தினுடைய அடுத்த மிகப்பெரிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இங்கே வளர்ந்து வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நாம் கவனிக்க முடியுது. நாம் தமிழர் கட்சி மாதிரியே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் இந்த முறை அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சி அவங்களும் மாறியிருக்காங்க. 2019ஆம் ஆண்டு 1.17% அவங்களுடைய வாக்கு வங்கியாக இருந்தது. இந்த முறை 2.25% மாறி இருக்கு. அதே மாதிரி தான் காங்கிரஸ் கட்சியும் திமுக மாதிரியே அவங்களுக்கும் ஓட் பர்சன்டேஜ் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. 2019ஆம் ஆண்டு அவங்க 12.62 ஓட் பர்சன்டேஜ் வாங்கியிருந்தாங்க. ஆனால் இந்த முறை 10.67 அப்படின்ட்டு அவங்களுடைய வாக்கு சதவீதம் கொஞ்சம் குறையிறதை நாம் கவனிக்க முடியுது. இதை தவிர்த்து பாமக, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளிட்ட கட்சிகளுடைய வாக்கு வங்கிகளும் கொஞ்சம் ஏறி இறங்கி இருக்கிறத எல்லாராலையும் கவனிக்க முடியுது. ஒட்டுமொத்தமாக மக்களுடைய மனநிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த ஒரு ஓட் பர்சன்டேஜால் நாம் கவனிக்க முடியுது. ஸோ இந்த ஒரு தேர்தலில் நடந்த இந்த வாக்கு, இந்த ஒரு பர்சன்டேஜை வச்சு 2026 என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியல. அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த கூட்டணி யார் யார் எந்தெந்த கட்சியோட கூட்டணி வைக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இப்போ நடைபெற்ற இந்த மக்களவைத் தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் மொத்தம் ஒரு 8 கட்சிகள் இருந்தாங்க. இந்த பக்கம் பாஜக, பாமக அப்படின்னு இவங்க ஒரு கூட்டணியில் இருந்தாங்க. அதிமுக, திமுக, எஸ்டிபிஐ இவங்க மட்டும் கூட்டணியில் இருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி தனியாக போட்டிட்டாங்க. ஆனால் அடுத்து 2026 சட்டப்பேரவை தேர்தலில் இது எப்படி மாறப்போகுது, யார் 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 கூட கூட்டணி வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இந்த ஓட் பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக மாறலாம். குறிப்பாக அதிமுக பிஜேபி கூட கூட்டணி வைப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறது ஒரு பில்லியன் டாலர் கேள்வியாக இருக்குது. ஏன்னா பாஜக அவர்கள் நான் தலைவராக இருக்கிற வரைக்கும் அதிமுக கூட கூட்டணி கிடையாது அப்படின்ட்டு அவர் பத்திரிகையாளர் சந்திப்பிலே ரொம்ப ஓப்பனாக சொல்லிட்டாரு. அதை தொடர்ந்து 2026 சட்டப்பேரவை தேர்தலில் நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகமும் போட்டியிடுறதா அவர் ஏற்கனவே அறிவிச்சிருந்தார். ஸோ அவரும் கட்சி ஆரம்பித்தா அவருடைய ஓட் பர்சன்டேஜ், அவர்களுடைய ரசிகர்களுடைய வாக்குகள் எங்கே போகும் அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ தேர்தலில் வெற்றி பெற்ற வேட்பாளர்களுக்கு அவருடைய கட்சி சார்பில் வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் நாம் தமிழர் கட்சி வந்து மாநில அந்தஸ்து, அதாவது கட்சிக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்டது காரணமாக அவருக்கு வாழ்த்துக்களும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு நிலையில் நாம் தமிழர் கட்சி கூடயோ அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூடயோ விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் இந்த ஒரு ஓட் பர்சன்டேஜ் எப்படி மாறுது, யார் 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 கூட கூட்டணி வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத.